Madhampatti கோயம்புத்தூரில் உள்ள Madham patti பகுதியில் பிறந்தவர் தான் இந்த ரங்கராஜ். இவர் ஒரு சமையல் கலைஞர், நடிகர் மற்றும் பொறியியல் படிப்பை முடித்தவர். பொறியியல் படிப்பு முடித்த பின்பு குடும்ப வணிகத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதில் சகோதரருடன் ஒத்து பார்த்து ஆரம்பித்தார். பெங்களூரில் ஒரு மெஸ் துவங்கி பிறகு மாதம்பட்டிக்கு திரும்பி நிகழ்ச்சிகள், திருமணங்கள், திரைப்பட குழுக்கள் மற்றும் கோயம்புத்தூர் மாரத்தான் போன்ற பெரிய நிகழ்ச்சிகளிலும் உணவுப் பொருட்களை வழங்கினார். பச்சை கொய்யா சட்னி என்னும் பிரபலமான ரெசிபியையும் உருவாக்கினார். ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் மெஹந்தி சர்க்கஸ் என்ற படத்தில் நடித்தார். அந்த படத்தில் நன்றாக நடித்ததன் விளைவாக ரெண்டாயிரத்தி இருபதில் பென்குயின் என்ற படத்தில் நடித்தார். குக் வித் கோமாளி சீசன் அஞ்சு மற்றும் ஆறில் நடுவராக பங்கேற்றார். இவருடைய சிறு வயது நிகழ்ச்சிகள்: பத்தாம் வகுப்பில் பள்ளி அளவில் இரண்டாம் இடத்தை பிடித்துள்ளார் Madhampatti ரங்கராஜ். எம்சிஏ அனிமேஷனில் பயிற்சி பெற்றுள்ளார். சமையல் மற்றும் திரையுலகம் இரண்டையும் இணைத்து தனக்கே உரித்தான அடையாளத்தை ஏற்படுத்தி கொண்டுள்ளார். இவருடைய திருமண வாழ்க்கை: Madham patti ரங்கராஜ் ஸ்ருதி என்ற வழக்கறிஞருடன் திருமணம் செய்துள்ளார். இவர்களுடைய திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியாகவே சென்று கொண்டுள்ளது. இவர்களுக்கு இரண்டு மகன்கள் உள்ளனர். இந்த நிலையில் Madhampatti ரங்கராஜின் இரண்டாவது மனைவி ஜாய் கிறிஸ்டலா ஏழு மாத கர்ப்பமாக இருப்பதாக மாதம்பட்டியோட திருமணம் செய்து கொண்ட ஃபோட்டோவை ஷேர் பண்ணியிருந்தாங்க. இவர்களுக்கு திருமணம் நடந்து பல மாதங்கள் ஆனதாக கூறப்படுகிறது. ஜாய் கிறிஸ்டலா இப்பொழுது இந்த ஃபோட்டோவை ரிவீல் பண்ணுவதற்கான காரணம் அவர்களிடையே பிரச்சனை இருப்பது தான். ஜாய் கிறிஸ்டலா என்ற காஸ்டியூம் டிசைனருடன் இவருக்கு தொடர்பு இருந்து கர்ப்பமான பின்பு அவரை இரண்டாவது திருமணம் செய்து கொண்டார். இந்த செய்தி வெளிப்பட்ட வெளியிட்ட அன்றே தான் ஆறு மாத கர்ப்பமாக இருப்பதாகவும் ஜாய் கிறிஸ்டலா கூறினார். முதல் மனைவி ஸ்ருதி இன்ஸ்டாகிராம் போஸ்டில் தான் ரங்கராஜின் மனைவி என பதிவிட்டுள்ளார். Madhampatti ரங்கராஜ் ஒய்ஃப் என ப்ரொஃபைலில் வைத்துள்ளார். இதை வைத்து பார்க்கும்போது இருவருக்கும் விவாகரத்து ஆகவில்லை என தெரிகிறது. விவாகரத்து ஆகாமலேயே Madhampatti ரங்கராஜ் ஜாய் கிறிஸ்டலாவை இரண்டாவது திருமணம் செய்து கொண்டுள்ளார். ஜாய் கிறிஸ்டலா இப்போது ஏழு மாத கர்ப்பமாக இருக்கிறார். ஜாய் கிறிஸ்டலாவை Madhampatti ரங்கராஜுடன் சந்திக்க விடவில்லை, தன்னை ஜா தன்னை ரங்கராஜுடன் பார்ப்பதற்கு விடவில்லை, பேசுவதற்கு விடவில்லை என்று ஜாய் கிறிஸ்டலா கமிஷனரிடம் வழக்கு தொடுத்துள்ளார். தன் குழந்தைக்கு Madham patti Rangaraj தான் அப்பா என்றும் நான் அவருடன் வாழ விரும்புகிறேன் என்றும் ஜாய் கிறிஸ்டலா கூறியுள்ளார். Madham patti ரங்கராஜை சந்தித்த போது ஜாய் கிறிஸ்டலாவை இரண்டு முறை அடித்து விட்டார். இதனால் ஆத்திரமடைந்த ஜாய் கிறிஸ்டலா கமிஷனரை சந்தித்து Madham patti Rangaraj மீது புகார் அளித்துள்ளார். அவரை அழைத்து விசாரிக்க வேண்டும் என்று மனு அளித்துள்ளார். தனக்கும் ரங்கராஜுக்கும் சென்னையில் உள்ள திரிவேதி அம்மன் கோவிலில் திருமணம் நடந்ததாக கூறியுள்ளார். தாங்கள் இருவரும் எம் ஆர் சி நகரில் உள்ள அப்பார்ட்மெண்ட்டில் தனியாக வசித்து வருவதாகவும் சந்தோஷமாக வாழ்வதாகவும் நிம்மதியாக வாழ்வதாகவும் வாழ்ந்து வந்ததாகவும் கூறியுள்ளார். சென்னையிலேயே செட்டிலாகி உள்ளதாகவும் கூறியுள்ளார். எம் ஆர் சி நகரில் வசித்து வருவதாக கூறியுள்ளார். திருமணம் நடந்து இரண்டு வருடங்கள் ஆனதாகவும் கூறியுள்ளார். பிரச்சனை பண்ண வேண்டாம் என்று ரங்கராஜின் அம்மா அப்பா கேட்டுக்கொண்டதால் தான் இதுவரை பிரச்சனை பண்ணாமல் இருப்பதாகவும் கூறியுள்ளார் என்று கூறியுள்ளார். Madham patti Rangaraj தான் இந்த குழந்தையை கலைக்கச் சொன்னார். நான் அதை கேட்கவில்லை. அதனால் என் மீது அவர் கோபமாக இருந்தார். இப்போது என்னுடன் பேசுவதில்லை. முதல் மனைவி இருக்கும்போது எப்படி இரண்டாவது திருமணம் செய்து கொண்டீர்கள் என்று என்று கேட்டபோது ஜுடிஷியல் செப்பரேஷனில் இருப்பதாக Madham patti Rangaraj கூறியதால் தான் அதனை நம்பி நான் அவரை திருமணம் செய்து கொண்டேன். ஜுடிஷியல் செப்பரேஷன் இல்லை என்று அவர் கூறியிருந்தால் நான் இப்படி ஒரு தவறான முடிவை எடுத்திருக்க மாட்டேன். அவர் என்னை ஏமாற்றி விட்டார். என்னுடன் தொடர்பு வைத்து கொண்டு என்னை கர்ப்பமாக ஆக்கியுள்ளார். இப்போது இந்த குழந்தை வேண்டாம், இந்த குழந்தையை கலைத்து விட்டு வந்தால் நான் உன்னுடன் வாழ வாழ்கிறேன் என்று கூறுகிறார். அது எப்படி முடியும்? அவர் ஜுடிஷியல் செப்பரேஷன் என்று கூறியதால் தான் நான் ஏமாந்து அவரை திருமணம் செய்து கொண்டேன் என்று ஜாய் கிறிஸ்டலா கூறியுள்ளார். ஜாய் கிறிஸ்டலா Madham patti ரங்கராஜுடன் வாழ விரும்புவதாகவும் தனக்கும் தன் குழந்தைக்கும் பொறுப்பு Madham patti Rangaraj தான் என்று கூறி வருகிறார். எங்களை அவர் ஏற்றுக்கொள்ள வேண்டும், என்னையும் என் குழந்தையும் அவர் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று போராடி வருகிறார் ஜாய் கிறிஸ்டலா. ஜாய் கிறிஸ்டலாவும் Madham patti ரங்கராஜும் தனியாக அப்பார்ட்மெண்ட்டில் நிம்மதியாக வாழ்ந்து வந்துள்ளனர். இப்போது அவர் வந்து அவர் டிவோர்ஸ் வாங்காமல் இவரை திருமணம் செய்து கொண்டதால் இந்த திருமணம் செல்லாது, அவருக்கு வந்து பாதிப்பு ஏற்படும், அதாவது கைது நடவடிக்கை கூட ஏற்படும் என்பதால் இந்த முடிவை.